ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து lunch routine தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா லஞ்சு தான் நம்மளுக்கு முக்கியமாக இருக்குது. காலையில் இட்லி தோசைலாம் ஊற்றிடுவோம். ஆனால் மதியத்துக்கு என்ன குழம்பு, என்ன சாப்பாடு, என்ன பொரியல் அப்படின்னு யோசிக்கிறதா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் நிறைய லஞ்ச் ரொட்டீனாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறமா நான் வந்து டின்னர் ரொட்டீன்லாம் அப்புறமா போடுறேன். இப்போதைக்கு lunch routine. இன்றைக்கி இன்றைக்கி லஞ்ச் என்னென்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான லஞ்சு வெந்தயக்கீரை கூட்டு நார்த்தங்காய் பச்சடி வச்சுருக்கேன். சாதம் சூடாக வடித்து வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வீட்டு லஞ்ச் இன்னைக்கு. வெந்தயக்கீரை இப்போ சீசன் போல இருக்குது. எப்பயுமே வெந்தயக்கீரை கிடைக்கிறது கிடையாது. ஒரு சீசன் டைமில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா கீரைக்காரங்கக்கிட்டையும் வெந்தயக்கீரை கிடைக்கும். நம்ம தேடுறப்ப பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடைக்காது. வெந்தயக்கீரை சாப்பிட்ணும், ரொம்ப உடம்பு வந்து ரொம்ப சூடாக இருக்குது அப்படிங்கிறவங்க வெந்தயக்கீரையை தேடிக்கிட்டே போவோம், கிடைக்கவே கிடைக்காது. எதுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா வெந்தயக்கீரை உடம்பு சூடாக இருக்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா கண்ணுலாம் குளிர்ச்சியாக இருக்கும், உடம்போட ஹீட்டு குறையும். அது மாதிரி வயிறு அல்சர் இருக்குது பார்த்தீங்களா, வாய் புண்ணு வயிறு புண்ணுலாம் இருக்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா டக்குன்னு ஆறிடும். நல்லா வெந்தயக்கீரை கூட்டு வச்சுட்டு நல்லா நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். சாதத்தில் போட்டு கூட்டு போட்டுட்டு நல்லா நெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நல்லா எக்ஸ்ட்ராவே போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இங்கேருந்து தொண்டையெல்லாம் எரியுதுன்னு வாங்க, அதெல்லாம் ஃபுல்லாக ஆறிடும். அது மாதிரி கண் உடம்பு எல்லாமே சில்லுன்னு இருக்கும். கண்ணெல்லாம் எரியுது செவந்து போகுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நல்லா குளிர்ச்சி. நம்ம வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சு சாப்பிட்றது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. அதே கீரையை கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்றலாம், குழந்தைகளுக்கு ஊட்டலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. முடிக்கும் ரொம்ப நல்லது. கால்சியம் நிறைய இருக்குது, பெண்கள் நிறைய சாப்பிடலாம் வெந்தயக்கீரை. நம்மளால் அதெல்லாம் முளைக்க வைக்க முடியல. ஒரு கிணத்துல போட்டு முளைக்க வச்சா கூட கொஞ்சம் தூரம் வருது, அதுக்கப்புறம் அது வீணாக போயிடுது செடி. நான் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சீசன் இல்லாத சமயத்தை நம்ம எடுத்துக்கலாம், நம்மளே வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கொட்டாங்குச்சியில் மண் போட்டு போட்டு பார்ப்பேன். இல்லைனாக்கா ஒரு ட்ரேயில் மண் போட்டு போட்டு பார்ப்பேன், இல்லை தொட்டியில் போட்டு பார்ப்பேன். எதுவுமே முளைக்கிறது இல்லை. இப்படி முளைஞ்சாலுமே கொஞ்சம் அப்படி இவ்வளோ தூரம் ஒரு ரெண்டு இன்ச்சு வந்துட்டு அது காஞ்சி போயிடுது. அது மாதிரி இது ஒரு ரேர் கீரையாக இருக்குது, அடிக்கடி கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கிறப்பே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரை கூட்டு, அது மாதிரி இதுக்கு சைட் டிஷ் என்னென்னா நார்த்தங்காய் பச்சடி பண்ணியிருக்கேன். நார்த்தங்காய் பச்சடினா ஸ்வீட் பச்சடி பண்ணியிருக்கேன். ஸ்வீட் பச்சடினா நல்லா வெல்லம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன். செய்கிறது ஈஸி தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நார்த்தங்காய் ஸ்வீட் பச்சடி வந்து எதுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னா, இது ஊறுகாவாகவும் சாப்பிட்லாம், நார்த்தங்காயை பச்சடியாகவும் சாப்பிட்லாம். நார்த்தங்காய் ஊறுகாய் பச்சடிலாம் எப்போ சாப்பிட்ணுன்னா நல்ல ஜுரம் வந்து வாயெல்லாம் கசக்குதுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டே தெரியல எனக்கு, ஜுரம் வந்ததில் ஒரு டேஸ்ட்டுமே தெரியல, நாக்கெல்லாம் ஒரே கசப்பாக இருக்குது அப்படின்வாங்க. ஏன்னா நல்ல பவரான மாத்திரைலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த நாக்கெல்லாம் மெட்டல் மாதிரி ஆயிருக்கும், அந்த ருசியே தெரியாது அவங்களுக்கு. வந்து இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் உப்பு போட்டு ஊற ஊற வச்சுருந்தா கூட பரவாயில்ல, அதை கொஞ்சம் பிச்சு அவங்கள்ட்ட கொடுங்களா, கொஞ்சம் சப்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த நார்த்தங்காயில் ஒரு விறுவிறுப்பு இருக்கும். அது போயிட்டு இந்த நாக்கெல்லாம் க்ளீன் பண்ணிடும். பழைய ருசி நம்மளுக்கு திரும்ப கிடச்சிரும். நம்ம எது சாப்பிட்டாலும் ருசி தெரியும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மாதிரி பித்தத்துக்கு நல்லது. டீ காஃபிலாம் நிறைய குடிச்சி பித்த மயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்டாலோ இல்லை நார்த்தங்காய் பச்சடி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த பித்தமும் குறைஞ்சி போயிடும். அந்த மாதிரி அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெல்லம் போட்டு பச்சடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு, சாம்பாருக்கு, காரக்குழம்பு, சிக்கன் குழம்புன்னு எதுக்கு தொட்டுக்கிட்டாலுமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவுமே தேவையில்லை. இது ஒன்று இருந்தாலே போதும். அதுவும் தயிர் சாதத்துக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த வெந்தயக்கீரை கூட்டு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அது மாதிரி அது மாதிரி இந்த நார்த்தங்காய் ஸ்வீட் பச்சடி, வெல்லம் போட்ட பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெந்தயக்கீரையை இது மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி வச்சுக்கோங்க. நிறைய மணல் இருக்கும், ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசி வச்சுக்கணும். இந்த பழுப்பு கீரைலாம் இல்லாமல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நல்லெண்ணெயில் தான் குழம்பு வைக்கிறேன். இந்த கூட்டு வந்து தேங்காய் எண்ணெயில் வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வீட்டில் அரைச்சி தேங்காய் எண்ணெயாக இருந்தால் நல்லா மணமாக இருக்கும். எப்பயுமே நான் இப்படி தான் பக்கத்துலலாம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுப்பேன். அப்போ தான் வீடியோவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதால ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிக்கிறேன். இப்போ வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிறேன் நான். அங்கிள் வந்து இப்போ தான் மிளகா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதான் பேக்கெட்டோடு இருக்குது. இனிமேல் தான் அதை பாக்ஸில் போடணும். நல்லா செக்கச்சிவேர்னு இருக்குது பாருங்கள் இந்த மிளகா. இந்த மாதிரி வாங்கிட்டு இந்த செக்கச்சிவேர்னு இருக்கிற மிளகாயை வாங்கி நல்லா மிளகாத்தூள் அரைச்சிங்கன்னு வச்சிங்களேன், சூப்பராக இருக்கும். கலர் நல்லா கிடைக்கும். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கிக்கிறேன். கீரை அள்ளி வச்சுருவோம். நல்லா அலசிக்கோங்க. நிறைய மணல் இருந்துச்சு பாருங்கள் அந்த வேரில், அவ்வளோ மணல் இருந்துச்சு. சில சமயம் சரியாக அலசலை அப்படின்னாக்கா குழம்பே வீணாக போயிடும். இப்போ இந்த கீரை வ வச்சதுக்கப்புறம் உடனே ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். அந்த பசுமையான கலர், பச்சை கலர் மாறாமல் இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதோடையே சேர்த்து அந்த வெந்தயக்கீரைக்குன்னு ஒரு கசப்பு இருக்கும், அந்த கசப்பும் போயிடும். நான் இரநூறு கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதையும் சேர்த்து அது கூட கலந்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் இப்போ போட போகிறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா கீரை குழம்புனாலே கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். காரம் அதிகமாக இருந்தால் சாம்பார் மாதிரி ஆகிடும், கீரை குழம்பு டேஸ்ட் வராது. இப்போ குழம்புக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் ஒரு சீக்ரெட் இருக்குது இதுக்கு. கீரை குழம்பு எப்போ வச்சாலுமே ஒரு அரை ஸ்பூன் சோம்பை நல்லா நுணுக்கிட்டு அதில் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நசுக்கி போட்டுட்டிங்கன்னா சூப்பராக வாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்டில் எப்பயுமே வைப்போம் நாங்கள்.
இப்போ நல்லா மூடிட்டேன். கீரையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் சுண்டட்டும். ரொம்ப நேரமும் கீரையை வேக வைக்கக்கூடாது, அது ப்ரௌன் கலராக மாறிடும். அதுக்கு முன்னாடியே எடுத்துடணும். நல்லா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூனாக போட்டால் கூடமே நல்லா வாசமாக தான் இருக்கும். நல்லா இதை நல்லா நுணுக்கிருங்க. இந்த மேடையில் வச்சு தட்டினாக்கா அது வந்து மேடை உடஞ்சிரும். நான் சைடில் போய் தான் தட்டிட்டு வந்தேன். சோம்பை நுணுக்கிட்டு அதில் ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை வச்சு நசுக்கி மேலே தூவிட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. இல்லைனாக்கா வாசம் வெளியில் போய்டுன்னுவாங்க. மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு இறக்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இது நல்லா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும் இது. அடுத்தது நம்ம நார்த்தங்காய் பச்சடியை பண்ணிவிடுவோம். நார்த்தங்காய் பச்சடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கோங்க. நார்த்தங்காய் இந்த மாதிரி பச்சை கலர் தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போதும். ஏன்னா நான் மூணு நார்த்தங்காய் தான் எடுத்திருக்கேன். குட்டி குட்டி நார்த்தங்காய் மூணு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு கூட எடுத்துக்குவாங்க. இந்த அளவுக்கு அது கரெக்டாக இருந்துச்சு. கடுகு காஞ்ச மிளகா போட்டுட்டு நார்த்தங்காயை போட்டுட்டு அது வேகிறதுக்கான தண்ணியை ஊற்றிட்டு உப்பு மறக்காமல் போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வேங்க இந்த வெல்லத்தை சேர்க்க போகிறோம். என்கிட்ட வெள்ளைப்பாகு ஏற்கனவே இருந்துச்சு. நான் குழி பணியாரத்துக்காக வெள்ளைப்பாகு எடுத்துட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு அது ஃப்ரிட்ஜில், அதை எடுத்துகிட்டு வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். வெள்ளைப்பாகு இல்லைனாக்கா நீங்கள் வெல்லமாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஸ்வீட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா அதுலேயே புளிப்பு இருக்கும். அந்த புளிப்பு போகிற வரைக்கும் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆனவொடனே நம்ம எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஜாம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா செம்மையாக சுட சுட உதிர் உதிராக சாதம் ரெடியாக இருக்குது. vendhakeeraikootu ரெடி ஆயிடுச்சு. நார்த்தங்காய் பச்சடி செம்மையாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நல்லா புளிப்பு இனிப்புமா இருக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
vendhakeeraikootu narthangai pachadi செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்கா? சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கூட. கிச்சன்லேயே ரொம்ப நேரம் இருந்தால் போர் அடிக்கும்ல. சிம்பிளாக செய்யணும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் சமைச்சோம்னு வச்சுக்கிங்களேன், நம்மளுக்கு நேரமும் மிச்சமாகும், சமைக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு சமையலை பார்த்தாலே பயந்துட்டு ஓடிடுவாங்க. டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடணும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நெய் போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. அது மாதிரி நார்த்தங்காய் பச்சடி செம்ம மேட்சாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends, bye.